ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே chicken வாங்காமல் இருக்க முடியல. ஏன்னா நம்ம அப்படியே பழகிட்டோம். நான் இன்றைக்கி போய் நாட்டுக்கோழி கறி தான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் பெல்லாவுக்கு தனியாக ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எலும்பில்லாத கறி வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கு தனியாக வேக வச்சு கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறேன். நான் கொஞ்சமாக தண்ணி மாதிரி சூப் மாதிரி வைக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பெல்லாவுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் போட்டுட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டுருவேன். நல்லா வெந்ததுக்கு பின்னாடி எடுத்து அந்த சூப் தனியாக, கறி தனியாக, எலும்பு தனியாக பிரிச்சுட்டு எலும்பு இல்லாமல் கொடுக்க சொல்லியிருக்காங்க டாக்டர். அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுல, அதனால் நானும் இப்போ ரொம்ப பயந்துட்டு chicken கொடுக்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ அவளுக்கு தனியாக இப்போ வேக வைக்கிறேன். இது வேக வச்சு முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் அடுத்தது இதுலேயே தான் சாப்பாடு வைக்கணும், இதுலேயே தான் குழம்பு வைக்கணும். குக்கரில் ஒரு குக்கர் போய் சேர்ந்துருச்சு. அதனால் இப்போ வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் இஞ்சியெல்லாம் உரிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். chicken எடுக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளம் என் கால் கடியவே தான் உட்காந்துருப்பா, எங்கேயுமே போக மாட்டாள். அந்த chicken வாசத்துக்கு சுற்றி சுற்றி வந்துட்டு அங்கேயே தான் உட்காந்துட்டுருப்பா. மழை வேறு, இந்த மழையில் கண்டிப்பாக கொஞ்சமாவது chicken செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. நான் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை தான், ஏன்னா என்னை chicken சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. அதனால் 15 நாளைக்கு ஒரு தடவை தான் செஞ்சு சாப்பிடுவேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், இஞ்சி பூண்டு எல்லாமே உரித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் வறுத்து அரைக்க வேண்டியதுதான். மல்லி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாமே வறுத்து, நான் மிளகாய் 2 தான் போட்டிருக்கேன். பயங்கர காரமான மிளகாய் இது, அதனால் 2 தான் போட்டிருக்கிறேன். அதனால் நல்லா சூப் மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சமாக தான் மசாலா போட்டிருக்கேன், ரொம்ப போடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் வதக்கிக்கணும். சூப் மாதிரினா தண்ணி குழம்பு மாதிரி. இது பாருங்க, பெல்லாவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அந்த சூப்போடு சேர்த்தி. இப்போ அதே குக்கரில் அந்த வேக வச்ச குக்கரை கழுகிட்டு மறுபடியும் அதே குக்கரில் கறியை தாளித்து விடுறதுக்கு ஆரம்பித்தாச்சு. ஒரு வழியாக மசாலாலாம் போட்டு கறி குழம்பு வச்சு விட்டேன் அடுப்பில். இப்போ தேங்காயும் அரைச்சி ரெடியாக இருக்குது. அரிசி ஊறிட்டுருக்கு. அதுக்குள்ளே பெல்லாவுக்கு ரொம்ப அவசரம். அந்த வாசனைக்கு எனக்கு கண்டிப்பாக chicken வேணுங்கிற மாதிரி பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருந்துச்சு. சரி அதுக்கு 2 வாய் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறேன் பாருங்கள். எவ்வளோ அதை ரொம்ப ஆசையாக சாப்பிடுவான் சிக்கன்னா. பாருங்கள் எப்படி வந்து நின்று சாப்பிட்டுட்ருக்குறான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வழியாக குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். நல்லா மழை பெய்யறதுக்கு இந்த நாட்டுக்கோழி சாறு மாதிரி வச்சு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த குழம்பு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு திருப்பியும் அந்த குக்கரை கழுவி திருப்பியும் சாப்பாடு வச்சு விட்டுருக்குறேன். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள், ஒரு குக்கர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வாழை இலையில் சாப்பாடு பரிமாறிட்டுருக்கிறேன். சுட சுட சாப்பாடும் கோழி குழம்பும் ஊற்றி சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொறுமையாக உட்காந்து வாழை இலையில் சூடாக சாப்பாடு பரிமாறி அதை இந்த கோழி குழம்பு ஊற்றி பொறுமையாக வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அதனால தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சாப்பிட்டது போக அதுக்கப்புறம் இதே வாழை இலையை கொண்டுட்டு போய் நாய்க்கும் போட்டு அதுக்கும் சாப்பாடு வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு. அப்போ சாப்பாடு சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ அந்த குட்டி நாய்க்கும் டாகுக்கும் கொண்டு போய் வச்சுட்டேன். பாவம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சாப்பாடாவது நல்லா சாப்பிடட்டுமேனு எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் என்னால் சாப்பாடு வைக்க முடியும். இதே மாதிரி நீங்களும் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வைங்க. பாவம் வாயில்லா ஜீவன்களுக்கு செஞ்சால் அது நன்றியை நினச்சி பார்க்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்குதுன்ட்டு. பாய் பாய், டாட்டா எல்லாத்துக்கும்.